இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கடந்து வந்த பாதைகள் எல்லாம் திரும்பி பார்க்கும்போது எவ்வளோ கரடு மேடுகள், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ நெருக்கங்கள், ஆனாலும் ஆண்டவர் எவ்வளவு அழகாக ஆச்சரியமாக நடத்தி வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் நமக்கென்று தந்த வாக்குத்தத்த வசனம் எண்ணாகமம் அதிகாரம் 11 வசனம் 23. கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ என்று கர்த்தர் கேட்கிறார். இந்த காரியம் எப்படி நடக்கும், இந்த காரியம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு பல கேள்வியோடு நம்ம காணப்படுகிறோம். எப்படி இந்த காரியம் நடக்கும், இது வாய்ப்பே இல்லை, இது நடப்பதற்கான சூழ்நிலையே இல்லை, அதற்கான சாதகமே இல்லை, மனுஷன் முடியாதுன்னு சொல்லிட்டானே, இது எப்படிடா நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா கர்த்தருடைய கை குறுகி போகல, நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, இந்த மாதம் நீங்கள் இது எப்படி நடக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கிற காரியங்களை ஆண்டவர் செய்து தரப்போகிறார். ஆண்டவர் செய்தால் அது பயங்கரமா இருக்கும். கர்த்தருடைய கை கிரியை செய்தால் அது பயங்கரமான காரியமா இருக்கும். எண்ணாகமம் 11வது அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற வேளையில இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே கிட்ட எங்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று சொல்லி முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கும் பயங்கரமான ஒரு கோபம். மோசே தேவ சமூகத்துல போய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். எண்ணாகமம் 11வது அதிகாரம் 21ல, என்னோடு இருக்க காலாட்கள் 6 லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே, ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா அப்படின்னு சொல்லி மோசே கர்த்தர்கிட்ட வந்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர்கிட்டயே வந்து சொல்லுகிறாரு, 6 லட்சம் புருஷர்கள் மாத்திரம் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் எப்படி இறைச்சி கொடுக்க முடியும், எத்தனை ஆடு மாடுகளை அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி மோசேயுடைய திங்கிங் வேற மாதிரி இருந்துச்சு. மோசே தன்னுடைய நினைவுகள்ல அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நினைத்தான். அப்புறம் கர்த்தர் சொல்லுகிறாரு மோசேயை பார்த்து, மோசே, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, நடக்குமா நடக்காதா என்று நீ இப்பொழுது காண்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்தது. பிரியமானவர்களே, நடந்த சம்பவம் என்றால் எண்ணாகமம் 11வது அதிகாரம் 31வது வசனத்தில், அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. பிரியமானவர்களே, கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று, கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று, கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து எப்படிப்பட்ட கிரியை செய்ததாம். இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் சமுத்திரத்திலிருந்து காடைகளை கொண்டு வந்து 2 முழ உயரம் மட்டும் விழுந்து கிடக்கிற அளவிற்கு இந்த பக்கம் அந்த பக்கம் என்று சொல்லி அவங்க ஒரு நாள் பிரயாணப்பட்டு போகிற அளவிற்கு காடைகள் விழுந்து கிடந்ததாம். எப்படி விழுந்தது? கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட காற்று. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் கிரியை செய்தால் அது நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஆச்சரியமான காரியமா இருக்கும். அது பிரமிப்படையத்தக்க காரியமா இருக்கும். 5 அப்பம் 2 மீனை கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட கொடுக்கிறாங்க. ஆண்டவர் அதை வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து கொடுக்கிறாரு. எல்லாரும் போய் பந்தி இருக்கிறாங்க. 5000 புருஷர்கள் இருக்கிறாங்க, ஸ்திரீகள், பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஏகப்பட்ட ஜனங்கள் இருந்திருப்பாங்க. 5 அப்பம் 2 மீன் தான் போய் கொடுக்கறாங்க. இது எப்படி நடக்கும், எப்படி இந்த 5 அப்பம் 2 மீன் பத்தும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைத்திருக்கலாம். ஆனா இயேசுவிடம் வந்த பிறகு, இயேசு அதை ஆசீர்வதித்த பிறகு அது பெருக ஆரம்பித்தது. இது எப்படி நடக்கும், இதை கொண்டு எப்படி போஷிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைத்தார்கள். ஆனாலும் பிரியமானவர்களே, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதியான துணிக்கைகள் 12 கூடை நிறைய எடுத்தார்களாம். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் செய்வார். நிச்சயமாய் இந்த மாதம் கர்த்தருடைய கரம் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும். என்னுடைய வியாதி மாறவே மாறாது என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். டாக்டர் எல்லாம் கைவிட்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க, கர்த்தர் செய்வார். அவருடைய கை குறுகவில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் அற்புதத்தை செய்கிறவர். உங்க வாழ்க்கையில அவர் நிச்சயமாக செய்வார். இந்த மாதம் நீங்கள் ஒரு அற்புதத்தை காண போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தாவே, இந்த மாதத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம்ப்பா. கடந்த மாதம் ஆண்டவரே திரும்பி பார்க்கும்போது எவ்வளவோ பிரச்சனைகள் வந்ததப்பா, எவ்வளவோ நெருக்கங்கள் வந்ததப்பா. ஆனாலும் ஆண்டவர் ஆச்சரியமாய் அதிசயமாய் சுமந்து கொண்டு வந்தீரே, நடத்தி கொண்டு வந்தீரே, நன்றி அப்பா. இந்த மாதம் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின் படியாக கர்த்தருடைய கை குறுகி போகவில்லைப்பா, உம்முடைய கரம் குறுகி போகவில்லை ஆண்டவரே. நடக்குமா நடக்காதா என்று யோசிக்கிற காரியங்களை என் ஆண்டவர் நீ செய்து தரப்போகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த மாதம் இவங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்களை கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். வியாபாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா, செய்கிற தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நன்மைகளை கொடுங்கப்பா, கர்ப்பத்தின் கனியை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிறாங்க, முடியாது உனக்கு குழந்தை கிடைக்காது என்று டாக்டர் சொல்லலாம் ஆண்டவரே, கர்த்தருடைய கை குறுகி போகவில்லையே. என் ஆண்டவர் கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும், பலவீனங்கள் மாறட்டும் அப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சுகத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க, திருமண தடைகளை மாற்றுங்கப்பா, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த மாதம் கர்த்தருடைய கை கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய கை குறுகி போகவில்லை. அவருடைய கரம் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அற்புதங்களை செய்யும். God bless you.